தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நெடுஞ்சாலையில் நடந்த திகில் சம்பவம். இது பலரும் அறியப்படாத ஒரு உண்மை சம்பவங்க. அப்படி என்னதாங்க சம்பவம்னா, நீண்ட நாட்களாக கைவிடப்பட்ட ஒரு சிறிய சுங்கச்சாவடி. அந்த இடத்தில் இருபது வருடங்களுக்கு முன்பு ஒரு இரவு பணி அதிகாரி மர்மமான முறையில் காணாமல் போனார். ஆனால் அவருடைய ஆவி இன்றும் அந்த வழியாக இரவு இரண்டு மணிக்கு பயணிப்பவர்களிடம் சுங்க கட்டணம் கேட்பதாக ஒரு திகில் சம்பவம். இந்த சம்பவத்தை பத்தி தாங்க இந்த வீடியோல ஷார்ட்டா சொல்லி முடிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் காலகட்டத்துல நடந்ததா சொல்லப்படுது. சென்னையிலிருந்து மதுரை செல்லும் வழியில் ஒரு தனிமையான நெடுஞ்சாலை. அப்போ நேரம் பாத்தீங்கன்னா நள்ளிரவு இரண்டு மணி. அதிக போக்குவரத்து இல்லாத ஒரு நீளமான சாலை. இந்த சாலையில எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் விபத்துகள் அதிகமாகவே நடக்கும்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போதுதான் அந்த வழியா பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் பயணிக்கிறார்கள். அந்த குடும்பத்துல கணவன், மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா திடீர்னு லைட்டு வெளிச்சமே இல்லாம ஒரு பழைய பாழடைந்த சுங்கச்சாவடி அந்த டோல் போத்தை கடக்க முயற்சி பண்றாங்க. அந்த சுங்கச்சாவடியுடைய கதவுகள்லாம் பூட்டல. ஆனாலும் அந்த இடம் எப்படி இருக்குன்னா பார்க்கவே ரொம்ப மோசமா பழுதடைஞ்ச நிலையில சிலந்தி வலையெல்லாம் இருக்கு. வாகனம் மெதுவாக அந்த சாவடியை தாண்டும் போது பாத்தீங்கன்னா கார் ரேடியோவில் திடீர்னு சத்தம் கேக்குது. அப்போது அந்த பாழடைந்த சாவடியின் கண்ணாடி கதவுக்கு பின்னால் ஒரு நிழல் உருவம் நிற்பதை கவனிக்கிறார்கள். அந்த உருவம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அசைவில்லாம கையில ஒரு ரசீது புத்தகத்தை வச்சுட்டு நிக்குது.
இத கவனிச்ச அந்த வண்டி ஓட்டுநர் திடீர்னு பயந்து போய் வண்டியை நிறுத்தாம அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்றார். இவங்க என்னதான் வேகமா செல்ல முயற்சி பண்ணாலும் திடீர்னு அந்த காரோட இன்ஜின் நின்னுடுது. ஹெட்லைட்டு மங்குது. வெளியில பாத்தீங்கன்னா கும் இருட்டு. அந்த குடும்பத்துக்கு பயம் தாங்க முடியல. குடும்பமே பயத்துல அப்படியே உறைஞ்சு போய் இருக்காங்க. அந்த குழந்தைங்க எல்லாம் பயந்து போய் அப்பா அம்மாவை புடிச்சுக்கிட்டு பயத்துல கதறி கத்தி அழுவுறாங்க. என்னதான் இவங்க குழந்தைகளை சமாதானம் பண்ண முயற்சி பண்ணாலும் இவங்க எல்லாருக்குமே பயம் தாங்க முடியல. கார் அந்த கும்மிருட்டுல நின்னதுக்கும் அந்த உருவத்தை பார்த்து மட்டுமே இவங்க இப்படி பயந்தாங்களே. ஆனா அடுத்த கட்டமா அந்த உருவம் இவங்க காரை நோக்கி பக்கத்திலேயே நடந்து வந்து கதவை தட்டி உதட அசைச்சி ஏதோ இவங்க கிட்ட சொல்ல வருது. எல்லோரும் அந்த காருக்குள்ள அரண்டு போய் இருக்கும்போது தாங்க ஒரு வயசான மெல்லிய குரல் ஒண்ணு கேக்குது. அந்த வயதான குரல் என்ன சொல்லுதுன்னா, பழைய கட்டணத்தை செலுத்தி விட்டு போ, இருபது வருட கணக்கு பாக்கி. இவங்க எல்லாரும் பயத்துல உறைஞ்சு போய் ஒண்ணுமே புரியாம நிக்கிறாங்க. ஏன்னா இவங்களே இப்பதான் முதல் தடவையா இந்த வழியா வராங்க. அப்படி இருக்கும்போது ஏன் நம்மள பார்த்து பழைய கணக்கு பாக்கி இருக்குன்னு சொல்லுதுன்னு குழம்பி போய் நிக்கும் போது திடீர்னு அந்த உருவம் கட்டணம் பணமாக இல்லைன்னு உருவம் கை காட்டுது. அப்படி அது என்ன கை காட்டுதுன்னா, அவருக்கு ரொம்பவே பிடிச்சமான பொருள் ஒண்ணு அந்த காருக்குள்ள இருக்கு. அந்த பொருளை அந்த சாவடிக்குள்ள அது எரிய சொல்லுது. இவங்க இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே பயந்து போய் இவங்க குலதெய்வமான ஐயனாரை அப்போதைக்கு கூப்பிடுறாங்க.
அந்த ஒரு நிமிஷம் ஒரு ஆச்சரியமான விஷயம் ஒண்ணு நடக்குது. அதாவது இந்த வண்டி ஓட்டிட்டு வந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க உடம்புல அவங்க குலதெய்வமான ஐயனாரு வராரு. இவங்க எல்லாருமே அவங்களுடைய ஊர்ல இருந்து கிளம்பும் போது கூட பாத்தீங்கன்னா அவங்க குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் அங்கேருந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய உடம்புல வந்த ஐயனார் பாத்தீங்கன்னா இந்த ஆன்மா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ எப்படி என் புள்ளையோட வண்டிய மறைக்கலாம்? யார கேட்டு இவங்களோட வழிய நீ மறைச்சு வச்சிருக்க? இவங்களை தடுத்து நிறுத்தணும்னா அதுக்கு என்னோட அனுமதி தேவை. இது போல ஐயனார் பேசவும் அந்த ஆன்மா அப்படியே பயந்து போய், தயவு செஞ்சு என்னை விட்டுடு, என்னை ஒன்னும் பண்ணிடாத, இனிமே இவங்களை இல்ல வேற யாரையும் நான் வழிய மறைச்சு நிப்பாட்ட மாட்டேன்னு பயந்து போய் கெஞ்சி அழுது. இந்த ஆன்மாவை அப்படியே கழுத்தை புடிச்சு தூக்கி தூர எரிஞ்சிடுறாரு ஐயனார். அடுத்தது அந்த டோல்கேட்டோட கதவும் திறக்கவும் அவங்களோட வண்டியும் தானா ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்ச நேரத்திலேயே சுயநினைவுக்கு வந்த அந்த ஓட்டுநருக்கும் பாத்தீங்கன்னா இங்க என்ன நடந்தது அப்படின்னே புரியல. ஆனா ஏதோ ஒரு சக்தி இந்த பிரச்சனையில இருந்து இந்த ஆபத்துல இருந்து அவங்கள காப்பாத்துச்சுன்னு மட்டும் அவங்களுக்கு புரியுது. அங்கிருந்து நவுந்து போன அவங்களுக்கு கொஞ்ச தூரத்திலேயே புரிய ஆரம்பிக்குது. அதாவது அவங்க குலதெய்வமான ஐயனார் தான் அவங்கள இந்த ஆபத்துல இருந்து காப்பாத்திருப்பாங்கன்னு. இந்த சம்பவத்தை பத்தி ஒரு ஓட்டுநர் என்கிட்ட சொன்ன விஷயத்த இந்த வீடியோ மூலியமா நான் நிறைய பேருக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். இது போல உங்களுக்கும் வாழ்க்கையில ஏதாவது மறக்க முடியாத அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா அதை என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க, அல்லது என்னோட மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. நான் அதை பத்தி ஒரு பெரிய வீடியோவா மேக் பண்ணி போடுறேன். அது போல எல்லாரும் மறக்காம நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.